நாடாளுமன்ற உறுப்பினர் அன்பினி அண்ணன் தங்கத்தமிழ்ச்சிவன் அவர்களே இந்த நிகழ்வில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய மாநில துணைத் தலைவர் முனைவர் கண்ணப்பன் சார் அவர்களே உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐயப்பன் அவர்களே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் பூமிநாதன் அவர்களே சகோதரர் வெங்கடேசன் அவர்களே இந்த நிகழ்வை நிறைவாக நன்றியாட்ட இருக்கின்ற திரு செந்தில்குமார் அவர்களே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற என்னுடைய அன்பிற்கினி அண்ணன் மணிமாறன் அவர்களே எஸ்ஓஆர் தங்கபாண்டியன் அவர்களே சகோதரர் இளமர்களே மற்றும் மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து சான்றோர் பெருமக்களுக்கும் எதிரி அமர்ந்திருக்கின்ற மாணவர் செல்வங்களுக்கும் பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் இந்த ஊர் பொதுமக்களுக்கும் என்னுடைய வணக்கம் இந்த நிகழ்வு எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற எங்களுடைய பள்ளிக்கல்வித்துறையை சார்ந்து நடைபெறுகின்ற நிகழ்ச்சி அதுவும் மதுரை மாவட்டத்தில் நடைபெறுகின்ற நிகழ்ச்சி என்று சொல்லும் பொழுதும் சரி அல்லது அவர் பொறுப்பு அமைச்சராக இருக்கக்கூடிய மாவட்டமாக இருந்தாலும் எப்படி அவருடைய தன்னுடைய துறை சார்ந்து தன்னுடைய கவனத்தையும் அந்த அன்பையும் செலுத்துகிறாரோ அதுபோன்ற நாங்கள் அழைக்கும் பொழுதெல்லாம் அது தவறாமல் கலந்து கொள்கின்றவர்தான் எனக்கு முன்பு உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மாண்பு அமைச்சர் மூத்தவர்கள் அவருடைய சீனியார்த்தை படி பார்த்தா நான் பேசினதுக்கு அப்புறம் தான் நிறைவுரையாக அவர் உரையாற்ற வேண்டும் ஆனால் அவர் இல்லைல்ல இது உன்னுடைய துறை சார்ந்து ஆனால் நீ நான் உரையாற்றிய பிறகு உரையாற்றினால்தான் சரியாக இருக்கும் என்று அந்த பெருந்தன்மையோடு எனக்காக இந்த ஒரு பணியை அமைத்திருக்கின்ற அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு எத்தனை முறை நன்றி சொன்னாலும் அது அண்ணன் அண்ணன்க்கும் எங்கள் நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இங்கே உரையாற்றிய நம்முடைய அண்ணன் சட்டமன்ற உருவின் அண்ணன் ஐயப்பன் அவர்கள் மிக உரிமையோடு என்னுடைய மாமா தங்கத்தமிழ்ச்சியன் அவர்கள் என்று சொன்னார்கள் உண்மைதான் மாமா கிட்ட உரிமையாக கேட்டிருக்காரு மாப்பிள்ளை அந்த மாப்பிள்ளையோடைய அந்த கோரிக்கையை உடனடியாக மாமாவும் இதே இடத்துல அதற்கான இருபத்தி லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கீடு தரவேன் என்று சொன்னது எது எப்படியாக இருந்தாலும் லேட்டாக இருந்தாலும் எனக்கே அது பயனுள்ளதாக இன்றைக்கி அமைந்தது என்று தான் நான் சொல்கிறேன் அந்த அளவுக்கு சொல்வதற்காக நாம் ஒரு திராவிட மாடல் அவரும் ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தவர் தான் நான் என்ன ஏற்போம் நாங்களும் ஒரு திராவிட இயக்கத்தை சார்ந்தோம் அந்த ஒரு திராவிட மாடல் என்று சொல்லும் பொழுது கட்சியால் கட்சியின் பெயரால் கொடியால் கொண்டிருக்கின்ற கொள்கைகளாக நம்ம எப்படி வேணால் மாறுபட்டிருக்கலாம் ஆனால் இங்கே படிக்கக்கூடிய பிள்ளைங்க எல்லாமே நம்ம பிள்ளைங்க நம்ம பிள்ளைங்க எல்லாம் படித்து வரலாம்ப்பா நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை என்பதும் சொல்லியிருக்கிறார் ஒரு கல்லூரி வருவதற்கு எப்படி ஐயா முக்கையா தேவர்கள் எந்த அளவுக்கு இதற்காக பாடுபட்டார் என்று சொல்லும் பொழுது முக்கோளமாக இருந்தாலும் எக்குளமும் படிக்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடியவர்களாகத்தான் நம்ம ஒவ்வொருவரும் இருக்கோம் அதனால் மூர்த்தி என்னை சொல்லும் பொழுது உனக்கிட்ட எவ்வளோ சொத்து இருந்தாலும் சரி அது ஒரு காலத்தில் கரைஞ்சு கூட போயிடலாம் ஏதோ ஒரு காலத்தில் ஏதோ ஒரு காரணத்தினால நம்ம கையை விட்டு கூட போயிடலாம் ஆனால் நீ படிச்சுன்னா அந்த படித்த படிப்பதுக்கு பற்றியா அதுதான் கடைசி வரைக்கும் வரும் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அப்படிங்கிற ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்று வரும் பொழுது மக்களின் மீது நம்பிக்கை வச்சு வாக்களித்து ஓட்டு போட்டு ஜெயித்தா நான் எம்எல்ஏ நம்முடைய மாணவ தமிழ்நாட்டு முதலமைச்சர் என் மீது நம்பிக்கை வைச்சு எனக்கு அந்த பொறுப்பை கொடுத்தா நான் அமைச்சர் ஆனால் எது இருந்தாலும் இல்லாவிட்டாலும் இன்றைக்கு அன்பில் மகேஷ் பொய்யாமொழியும் பக்கத்தில் எம்சிஏ பிஹெச்டின்ற பாத்தீங்களா நான் மறையும் வரைக்கும் என் கூட அது அதனால அது அழியாத செல்வம் என்று நாம் சொல்லிடுவோம் ஆக வருகை தந்திருக்கின்ற மாணவ செல்வங்கள் இந்த சார்ந்த சாதனை இயக்கம் சார்ந்து இன்னைக்கு நம்மெல்லாம் இதில் நம்ம நம்ம ஒரு மெம்பராக நம்ம இணைச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது இது எல்லாம் பேசும்போது தனி மனிதனுடைய ஒழுக்கம் சார்ந்தது நம்ம எவ்வளோ சுத்தமாக இருக்க வேண்டும் ஒரு இயற்கை பேரிடர் என்று வந்தால் நாம் மற்றவங்க எப்படி உதவிகரமாக நாம் இருக்க போகிறோம் என்பதெல்லாம் நாம் வந்து பயிற்சியில் நம்ம சொல்லி கொடுத்து தான் இருக்கலாம் இது மட்டும்தான் நான் இயற்கைக்கு நண்பனாக இருந்திட வேண்டும் கால்நடைகளுக்கும் நாம் நண்பர்களாக இருந்திட வேண்டும் என்பதை தான் வலியுறுத்துகின்றது நம்முடைய இயக்கம் அதனால தான் இன்னைக்கு நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இதுவரைக்கும் நம்முடைய வரலாற்று இல்லாத நமக்கான ஒரு ஹெட் குவாட்டர்ஸ் இன்னைக்கு மெயினான இடத்துல இடத்துல எங்க வந்துட்டு போன நமக்கான ஹெட் ஏறத்தாழ ஒன்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்திருக்கிறார் நம்ம இயக்கத்திலே வைத்திருக்கிற நம்பிக்கை ஆக நாம முதல்ல நம்முடைய துறைசார் நம்மளை ப்ரூவ் பண்ணி காமிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் முதலாம் நம்ம கை கொடுக்கறது அவராகத்தான் இருக்கிறார் அதனாலதான் இன்னைக்கு ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பிறகு கிட்டத்தட்ட ரெண்டரை லட்சம் மூணு லட்சம் பேர் இருந்த மெம்பரை இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக அதை பத்து லட்சத்தை தாண்டி இன்னைக்கு நம்ம வந்து உயர்த்தி இருக்கணும்னு என்று சொல்லும்போது இவனை ஒரு ஒப்படைச்சா கண்டிப்பாக வெற்றிகரமாக செஞ்சு முடிப்பாம்பா அப்படிங்கிற நம்பிக்கை இது தனிப்பட்ட அன்பில் மகேஷ் பொய்யமொழியாக மட்டுமல்ல இங்கே வருகை தந்திருக்கின்ற எங்களுடைய இந்த துறையை சார்ந்திருக்கின்ற அதுவும் குறிப்பாக இந்த பகத சாண இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் அது பொருந்தும் என்பதற்காகத்தான் அதை நான் சொல்றேன் இது ஒரு டீம் ஒர்க் இது தனிப்பட்ட என்னால் தான் என்று சொல்வதை கடல் மோர் பி தான் இது எங்களால் என்று சொல்றேன் பார்த்தீங்களா அதனால தான் இன்னைக்கு இந்த அளவுக்கு வெற்றிகரமாக நான் வந்திருக்கோம் ஆக இங்கே வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள் உங்களுக்கு அந்த ட்ரைனிங்கை கொடுக்கக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்களுடைய பெருமை ஆசிரியர் பெருமக்கள் இதன் மூலமாக பயிற்சி பெற்று அவங்க ஆசிரியர் பெருமக்கள் உங்களுக்கான அந்த பயிற்சியை மூலமாக மூலமாகத்தான் நீங்கள் அந்த ஊக்கத்தை பெறுவீர்கள் இந்த ரெண்டு லட்சம் இருந்து பத் அதை பத்து லட்சமாக கடந்து இன்னைக்கு அது சென்று கொண்டிருக்கின்றது இங்கே பேசிய நம்முடைய கண்ணப்பன் சார் சொன்ன மாதிரி மணப்பாறையில் ஒரு மிகப்பெரிய ஜாம்புரி ஜாம்புரி அப்படின்னா இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு கேதரிங் என்று அர்த்தம் ஆக ஒட்டுமொத்தமாக ஆறு நாடுகள் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் கலந்து கொண்டிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஜாமுரியை நாங்கள் நம்ம நடத்தி காமிச்சோம் அதனுடைய ஒரு வெளிப்பாடாகத்தான் அதில் பேசிய போது ஏன்னா இதற்கான ஹெட் குவார்ட்டர்ஸ் யார் இந்த தலைமை தாங்குவாங்கன்னா டெல்லியை சார்ந்திருக்கவங்கள்தான் ஸோ அவங்க வந்து பார்த்துட்டு இவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்கின்ற இதை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த அரசாங்கத்திற்கும் அந்த துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சருக்கும் இந்த துறையில் இருக்கக்கூடிய உயரிய விருதாக இருக்கக்கூடிய சில்வர் வெள்ளிஃபண்ட் வெள்ளி யானை அப்படிங்கிற விருதை நாங்கள் வழங்குகிறோம் என்று அவர் சொன்னாங்க இப்போ என்னுடைய வாழ்நாளில் இந்த உஸ்லம்பட்டிங்கிற இந்த பகுதியனாலும் மறக்க முடியாது ஏன்னா நீங்கள் சொன்ன மாதிரி நேற்று முனைவர் பட்டம் பெற்றுவிட்டு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக அஃபீஷியலாக வெள்ளி அணை விருது அறிவிக்கப்பட்டு இன்றைக்கு நான் முதன் முதலாக ஒரு பள்ளிக்கூடத்தில் உள்ளே நுழைந்து ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்கிறேன் என்று சொல்லும் பொழுது அதுவும் எனக்கு மிகவும் பிடித்த சார்ந்த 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 ஒரு நிகழ்ச்சியில் நான் கலந்துகிறேன் போது என்னுடைய இந்திய நாடார் சரஸ்வதி மேல்நிலை பள்ளி என்னுடைய வாழ்நாளில் என்றைக்கும் மறக்க முடியாத ஒரு நிகழ்வாக மாறி போகிறது என்று தான் நான் சொல்லுங்கள் நலகத்தில் இருக்கின்ற பிள்ளைகள் எல்லாரும் சொன்ன மாதிரி படிப்பில் கவனிச்சிருக்குங்க இந்த வயசு அப்படிங்கிறது நம்ம அறியாமல் பல்வேறு விதமான டிஸ்ட்ராக்ஷனுக்கு நம்மளை ஆளாக்க தான் செய்யும் இல்லை என்று சொல்லவில்லை இங்கே மேடையில் நம்ம நாங்களாம் படிக்கும்பொழுது இப்போ நாங்களாம் என்று சொல்லும்போது நானே படித்து முடிச்சு இருபத்தஞ்சி வருஷம் அப்படி உங்களாம் நினச்சி பாருங்க ஆக அன்றைக்கு பொழுதுபோக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெளியில் போய் விளையாடுவோம் நம்ம நம்முடைய நண்பர்களோட நண்பர் வட்டாரத்தோட போய் விளையாடுவோம் இப்படி ஒரு பொழுதுபோக்கு வந்து டிவின்னு ஒன்று வந்தபோது அது ஒரே ஒரு சேனல் அது மார்னிங் ஈவினிங் மாலை நேரத்தில் ஒரு ஆறரை ஏழு மணி வரைக்கும் ஒரு அரை மணி நேரம் நான் டிவிங்க நம்மளோட ப்ரோக்ராம் அப்போ தான் இருந்தது அப்போ அப்படி செல்ஃபோன்லாம் கிடையாது ஆக அதெல்லாம் கடந்து இன்றைக்கி நம்முடைய பிள்ளைகளுக்கு பல விதமான சேனல்ஸ் வந்துருச்சு மொபைல் ஃபோன் உலகமே நம்ம கைக்கு வந்துருச்சு அப்படிங்கும் பொழுது இதுதான் உலகம் என்று தயிர்ச்சி அது மூழ்கி போயிடாதீங்க இதை தாண்டி நமக்கான ஒரு வெளி உலகம் இருக்கின்றது நம்முடைய சமுதாயம் இருக்கின்றது இந்த நம்ம நம்மளாச்சும் ஏதாச்சும் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுறோம் பார்த்தீங்களா அது எல்லாருமே செஞ்சு முடியாது நம்மளை மாதிரி சாரண சார்ந்த இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற ஜேஆர்சியாக இருக்கக்கூடிய என்எஸ்எஸ் ஆக இருக்கக்கூடிய என்சிசி ஆக இருக்கக்கூடிய இது போன்ற அமைப்பில் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டோம் என்று சொன்னால் வெறும் கிளாஸ் ரூம் மட்டும் போயிட்டு தர நம்ம துணை முதலமைச்சர் சொல்லிட்டே இருக்காரு பார்த்தீங்கன்னா வெறும் கிளாஸ் ரூமில் ஒன்றா தான் மட்டுந்தான் உன்னால் சொல்லித்தர முடியும் ஆனால் பிளே கிரவுண்டு தான் ஒரு வாழ்க்கைக்கான பாடத்தை சொல்லித்தரும் என்று சொல்லுங்கிற மாதிரி இந்த பிளே கிரவுண்டுக்கு வாங்க விளையாடுங்க சமுதாயத்துக்கு நம்மளால் என்ன செய்ய முடியுமோ அதை செய்து தருவதற்கான பணியில் நாம் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை அந்த விதத்தில் இன்றைக்கு பாரத சாரண சாதி இயக்கத்தினுடைய இந்த பள்ளிக்கூடத்தில் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து யாரும் ஐம்பது ஆண்டுகள் சாதாரண விஷயமே கிடையாது ஆக அப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு இன்னைக்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது ஆக இது பொன்றெழுத்துக்களால் என்றைக்குமே பொறிக்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வாகத்தான் இதை நான் பார்க்கின்றேன் இந்த பள்ளிக்கூடத்தை சார்ந்திருக்கின்ற நம்முடைய சாரண சாண இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற நிர்வாகம் இன்னும் நம்ம பிள்ளைங்களை ட்ரைனிங் பண்ணுங்கள் வெறும் திரி ஃபிங்கர் மட்டுமே பற்றாது இது எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது இது ஆரம்பிக்கப்பட்டதுடைய நோக்கம் என்ன அந்த காலத்தை இது பேரன் போல ஆரம்பிக்கும் போது எதற்காக இது ஆரம்பிக்கப்பட்டா என்பதெல்லாம் எடுத்து சொல்லுங்கள் பிள்ளைங்களுக்கு தியரி நாலேஜ் உள்ளே போக போக நாம் தங்களையும் சார்ந்து நானும் இந்த சமுதாயத்தில் ஒரு லீடராக நான் வருவேன் நான் என்னால் பிடிச்சிருக்கோம் பத்து பேருக்கு என்னால் உதவி இருக்க முடியும் என்கின்ற ஒரு எண்ணத்தை இந்த பிள்ளைகளுக்கு விதைக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பும் கடமையும் நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது என்பதை மட்டும் நீங்கள் என்றைக்குமே நீங்கள் மறந்துடக்கூடாது வருகை தந்திருக்கிற நீங்கள் இந்த ஐம்பது ஆண்டு காலம் மட்டுமல்ல இன்னும் ஆண்டுகள் கடந்தும் இன்னும் பல்வேறு விதமான பணிகளை உங்களை முழுமையாக நீங்கள் ஈடுபடுத்தி கொள்ள வேண்டும் மூர்த்தியானனும் சில கட்டளை எங்களுக்கு துறை சார்ந்து கண்டிப்பாக நம்முடைய மாண்பு முதலமைச்சர் கவனத்துக்கு கொண்டு சென்று எதெல்லாம் எங்களால் செய்ய முடியுமோ இந்த பள்ளிக்கூடத்துக்கு மட்டுமல்ல ஒட்டுமொத்த கல்வி வளர்ச்சிங்களால் எது செய்யுமோ அதை நாங்கள் செய்ய காத்துக் கொண்டிருக்கின்றோம் தங்கத்தமிழ்ச்சல்வன் சொன்ன போல் ஏறத்தால் இப்போ இந்த கல்வியாண்டு மட்டும் நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு என்று நாம் ஒதுக்கீடு செய்திருந்தோம் இது இல்லாமல் ஹையர் எஜுகேஷன் என்று வரும்போது பார்த்தீங்கன்னா அதற்குண்ட தனியாக ஒரு ஐயாயிரம் கோடி என்று வரும்போது ஒட்டுமொத்தமாக இந்த எஜுகேஷன் என்று வரும்பொழுது கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஓராயிரத்துக்கும் மேற்பட்டிருக்கின்ற கோடியை நான் ஒதுக்கீடு செஞ்சேன் கொஞ்சம் நினச்சி பாருங்கள் ஒரு மாநில அரசு ஐம்பத்தி ஓராயிரம் கோடியை ஒதுக்கீடு செய்வது ஆனால் ஒரு ஒன்றிய அரசு ஒட்டுமொத்தமாக இந்தியா முழுவதும் ஒதுக்கீடு செய்யப்பட்ட இந்த நிதியுடைய அளவு வெறும் எழுபத்தி எட்டாயிரம் கோடி தான் என்பதை நீங்கள் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லும் பொழுது எந்த அளவுக்கு இந்த கல்வி என்று வரும்பொழுது ஒரு திராவிட மாடல் அரசை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முக்கியத்துவம் சரியிறார் என்பதற்காக இதை நான் சொல்கின்றேன் பிள்ளைகளே படிப்பு தான் இன்றைக்கி நாம் நம்முடைய கண்ணப்பன் சார் சொன்னார் ராஜ்ய புரஸ்கார் அவார்டு அப்படிங்கிற ஒரு அவார்டு ஏதாவது ஆறு வருஷம் ஏழு வருஷம் கொடுக்காமல் நிறு நிறுத்தப்பட்டிருந்ததை இன்றைக்கி நான் வழங்கியிருக்கேன் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் எழுவத்தி ஐயாயிரம் பிள்ளைகள் இன்றைக்கி அந்த அவார்டு அணியப்பட்டிருக்கிறார்கள் அந்த அவார்டோடைய முக்கியத்துவம் என்ன என்று சொன்னால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான கல்லூரி சார்ஜா சரி வேலை சார்ந்தாலும் சரி உங்களுக்குன்னு தனியாக ஒரு கோட்டா உண்டு ஸோ அந்த கோட்டாக்கு அது கண்டிப்பாக எலிஜிபிளாக இருக்கின்ற அந்த அவார்டையும் நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டதும்படி நாம் கொடுத்துருக்கிறோம் ஆக இன்றைக்கி நூற்றுக்கு நூறு மார்க் வாங்கிட்டு நான் இன்டர்வியூக்கு நான் போகிறேன் நான் வெறும் அறுபது மார்க் வாங்கிட்டு நான் இன்டர்வியூக்கு நான் போகிறேன் அப்படின்னா உங்களுடைய காண்டாக்ட் சர்டிஃபிகேட்டை அந்த கம்பெனி கண்டிப்பாக பார்ப்பாங்க அப்படி பார்க்கும்பொழுது அந்த அறுபது மார்க் வாங்கியிருக்கேன் ஆனால் என்ன என்னை பொறுத்தேன் நான் வந்து ஸ்கவுட்ஸ் அண்ட் கேட்ஸ் ராஜ புரஸ்கார அவார்ட் நான் வாங்கியிருக்கேன் இல்லை ராஜ புரஸ்கார அவார்டு வாங்காட்டியும் இந்த ஸ்கவுட்ஸ் அண்ட் கேட்ஸ் ஒரு மெம்பரா நான் பணியாற்றுங்க என்று சொல்லும் பொழுது நூற்றுக்கு நூறு வாங்கினது ஒரு அப்படி ஓரமாக வச்சு நான் அறுபது மார்க் வாங்கின ஸ்கவுட்ஸ் அண்ட் கேட்ஸ் இருக்க உங்களுக்கான அந்த பணியை வழங்குவார்கள் ஏன்னா அவங்களை பொறுத்த வரைக்கும் ஹியூமன் ரிசோர்ஸ் அப்படிங்கிறது இன்டெலக்சுவலாக இருக்கிறத காட்டிலும் அவங்க எவ்வளோ டிசிப்ளினாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறத ஒரு கம்பெனியை சார்ந்து அதை பார்த்தார்கள் ஆக அப்படி அந்த டிசிப்ளினை நமக்கு கற்றுத்தரக்கூடிய ஒரு இயக்கத்தில் நாமெல்லாம் ஒரு ஒரு மெம்பராக இருக்கிறதே நமக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை அதை தொடர்ந்து அதை நீங்கள் பணியாற்றுங்க படிப்பு வச்சுருந்தால் படிப்போடு சேர்ந்து உங்களுடைய தனித்திறமையை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள் என்று

விளங்கிக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் அரசின் தழகத்தகளாக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு பள்ளி